மனோரமா ஆச்சி திரையுலகில் அசத்திக் கொண்டிருந்த காலகட்டத்தில்தான் நடிகை காந்திமதியும் தூள் கிளப்பிக் கொண்டிருந்தார். இருவருமே நாடக மேடையில் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள். மனோரமா ஆச்சி சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி என்று பரபரப்பாக இருந்தபோது முத்துராமன், ஏவிஎம் ராஜன் போன்ற ஹீரோக்கள் படத்தில் திகுதிகுவென நடித்துக் கொண்டிருந்தார் காந்திமதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் மாந்தோப்பு கிளியே படம் சுருளி காந்திமதி ஜோடிக்காகவே வெள்ளி விழா கண்டது. தொடர்ந்து சுருளி காந்திமதி ஜோடி பட்டையை கிளப்பியது. சுருளிராஜன் காந்திமதி இல்லாத படங்களே இல்லை என்றானது. காந்திமதிக்கு பணம் புகழ் கொட்டியது. இங்குதான் அவரது சோக வாழ்க்கையும் துவங்கியது. திருமணம் செய்து கொள்ளாமல் உறவினர்களை நம்பியிருந்தார். உறவினர்கள் கடைசி வரை துணை இருப்பார்கள் என்று நம்பிவிட்டார் காந்திமதி. இதய கோளாறு மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காந்திமதி வடபழனியில் உள்ள தனது வீட்டில் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று காலமானார். பாரதி ராஜாவின் முதல் படமான பதினாறு வயதினிலே படத்தில் மயிலின் அம்மாவாக தோன்றி எப்படி பொசுக்கென்று இறந்து போவாரோ அப்படிதான் இவரது வாழ்க்கையும் ஆனது. வயது ஆக ஆக நடிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி கொண்டார். உதவிக்கு உறவினர்கள் சிலர் வந்து போயிருந்தாலும் உரிமையுடன் பார்த்து கொள்ள ஒரு பிள்ளை வேண்டுமல்லவா? இங்குதான் சிக்கல் ஆரம்பித்தது. நிறைய நடிகைகள் தனக்கென்று ஒரு குடும்பம், வாழ்க்கை என்று அமைத்துக் கொள்ளாமல் உறவினர்கள் வீட்டு குழந்தைகளை வளர்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்கள் வளர்ந்த பிறகு சொந்த தாய் தகப்பனோடு தனி வாழ்க்கையோடு போய்விடுகிறார்கள். அவர்களை நம்பிய நடிகைகள் இறுதி காலகட்டத்தில் தவித்த வாய்க்கு தண்ணீர் தர ஆள் இல்லாமல், பண வசதியும் இல்லாமல் அனாதையாய் செத்து போய்விடுகிறார்கள். காந்திமதி அம்மாவுக்கும் அதுதான் நிலைமை. வாழ்க்கை முழுவதும் சிரிக்க வைத்த காந்திமதி அம்மா அழுது அழுது செத்துப்போனது கொடுமையிலும் கொடுமை.